திருத்தூதர்கள் போதித்ததையே நாங்கள் பறைசாற்றுகிறோம், நீங்களும் நம்புகிறீர்கள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாய் பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாய் மீட்பு அடைவீர்கள். இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருளற்றதே. நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே. மறைநூல் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார். பின்னர் அவர் கேபாவுக்கு, அதன் பின் 12ருக்கும் தோன்றினார். பின்பு 500க்கும் மேற்பட்ட சகோதரர் சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார். அவர்களுள் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர், சிலர் இறந்து விட்டனர். பிறகு யாக்கோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார். எல்லாருக்கும் கடைசியில் காலம் தப்பி பிறந்த குழந்தை போன்ற எனக்கும் தோன்றினார். நான் திருத்தூதர்களிடையே மிக கடையவன், திருத்தூதர் என அழைக்கப்பெற தகுதியற்றவன். ஏனெனில் கடவுளின் திருச்சபையை துன்புறுத்தினேன். ஆனால் இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால் தான். அவர் எனக்களித்த அருள் வீணாகி விடவில்லை. திருத்தூதர்கள் எல்லாரையும் விட நான் மிகுதியாய் பாடுபட்டு உழைத்தேன். உண்மையில் நானாக உழைக்கவில்லை, என்னோடு இருக்கும் கடவுளின் அருளே இவ்வாறு உழைக்கச் செய்தது. நானோ மற்ற திருத்தூதர்களோ யாராயிருந்தாலும் இதையே பறைசாற்றுகிறோம். நீங்களும் இதையே நம்பினீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஒரு நாள் இயேசு கெனசரேத் ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர்.
அப்போது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தனர். அப்படகுகள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்திற்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்து ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படி அவர்கள் செய்து பெரும் திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழிய தொடங்கவே மற்ற படகிலிருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளை மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்டு சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபெதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். Launch out into the deep. ஆழத்திற்கு தள்ளிக்கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள். Duc in altum. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இந்த வார்த்தைகள் ஆழமான வார்த்தைகள், அர்த்தமுள்ள வார்த்தைகள், மீண்டும் மீண்டும் தியானிக்க, சிந்திக்க, ஜெபிக்க அழைக்கப்படுகின்ற வார்த்தைகள். He who stumbles on his way, no matter how little he moves forward, always gets somewhat closer to the end of his journey. But he who runs out his way, the more he runs, the farther he gets from the end of his trip. தனது பாதையில் தடுமாறுகின்ற ஒருவன் கொஞ்சம் முட்டி மோதி கொஞ்சமாவது சிறிதளவே முன்னேற்றம் கண்டாலும் பயணத்தின் இலக்கின் அருகே செல்லுகிறான். ஆனால் பாதையிலிருந்து விலகி ஓடுகிறவன் வெகு தூரம் ஓடியும் பயண எல்லைக்கு தொலைவில் இருக்கிறான். தனது பாதையில் தடுமாறுகிற ஒருவன் சிறிதளவே முன்னேற்றம் கண்டாலும் பயணத்தின் இலக்கின் அருகே செல்லுகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாழ்க்கை பயணம் அந்த நிறைவாழ்வை நோக்கி. ஆனால் பாதையிலிருந்து நழுவி விலகி ஓடுகிறவன் வெகு தூரத்தில் இருப்பவர்கள், ஆண்டவருக்கு அருகே அருட்சாதனங்கள் இல்லாமல் வாழுகின்ற மக்கள். அந்த முதல் வெள்ளிக்கிழமையில ஒரு ஜெபம் படிப்போம், அருமையான ஜெபம். மனுக்குலத்தை ஒப்பு கொடுக்கிற ஜெபம், உங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிற ஜெபம், பரிகார ஜெபம். என்ன அருமையான ஜெபம் தெரியுமா? படிக்க படிக்க நம் உள்ளத்தில் அந்த பக்தி உணர்ச்சி மேம்படும். ஆகவே இயேசு தெரிய சொல்லுவாங்க, உம்மை விட்டு விலகி இருப்பவர்களுக்கும் உம்மை உதறி தள்ளுபவர்களுக்கும் நீர் ராஜாவாக இருப்பீராக. வார்த்தைகளை பாருங்கள், நீர் என்றும் ராஜாவாக இருப்பீராக. ஆண்டவரை நான் ஏற்றுக்கொள்கிறேனா? அவர்தான் என் இதயத்தின் இல்லத்தின் உள்ளத்தின் வேந்தன், நீரே என் அரசர். அந்த பாதையிலிருந்து விலகிச் செல்லாமல் தவறி இருக்கக்கூடும். மனித பலவீனங்கள் நமக்கு உண்டு, குற்றங்கள் குறைகள். குற்றம் தன்னை நாடாது குணம் தன்னை நாடுபவர் இறைவன். நீ என்ன தப்பு செய்தாய் என்று கடிந்து கொள்பவர் அல்ல. சரி ஆண்டவரே என்னை மன்னியும். ஆராதனைக்கு வரவங்களுக்கும் அத்துப்படி, தொலைக்காட்சியில் பார்க்கிறவங்களுக்கும் அத்துப்படி. அந்த மன்னிப்பு மன்றாட்டில் என்னை மன்னியும், என்னை மன்னியும் இயேசுவே என்னை மன்னியும். மன்னிப்பு வேண்டும், ஆண்டவரிடம் மன்னிக்க வேண்டும். நாம் வேண்ட வேண்டும் தினமும். பாவினான். இப்பொழுது ராயப்பர் என்ன சொன்னார்? ஆண்டவரே பாவினான், என்னை விட்டு அகலும். ஏன்? இறை பிரசன்னத்தை கண்டதும் இவ்வளவு வல்லமையா? ஆகவே எப்படி தொலைவில் இருக்கிறாய் நீ? இயேசுவுக்கு அருகே இருக்கிறாயா, தொலைவில் இருக்கிறாயா? இப்ப இரக்கத்தின் காலம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு சந்திக்க போறியா? வீடு சந்திக்க போறது வெறுமனே போய் டீ காஃபி குடிக்கிறதுக்காக அல்ல. ஆன்மீக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், சாத்து சனிமாறும் அவருடைய ஆன்மாக்கள் எப்படி இருக்கிறது, பிறந்த தேதி, ஞானஸ்தான தேதி, புது நன்மை வாங்கியிருக்கா பிள்ளை 10 வயசுக்கு மேலே, உறுதி பூசல் வாங்கியிருக்குதா, திருமணம் ஆகியிருக்குதா, திருமணம் ஆச்சு ஃபாதர், அப்படியா, எங்க ஆச்சு? Vailankanni யில் ஃபாதர். Vailankanni யிலையா? ஓலை எழுதி பேப்பர் வாங்கிட்டு போய் கோயிலில் நடந்துச்சா இல்லை கொடிமரத்துக்கிட்ட நடந்துச்சா? கொடிமரத்தில் தான் ஃபாதர். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயில் கல்யாணம் இல்லைன்னு அர்த்தம். Not equal to the church.
திருச்சபையோடு இணக்கமாக இல்லை, சரி செய்ய வேண்டும், அப்படியே தெரியும். ஒன்று. ரெண்டாவது பார்ப்பேன், ஐயா எங்கம்மா? அவர் கிடக்கிறார் சாமி. ஏம்மா எங்கம்மா? அவர் இங்கே வரதில்லை சாமி. அப்புறம் அது யாரு யோசிச்சு சொல்லும், பேர் சொல்லும். லட்சுமி. அப்படியா? எங்கே இருக்கிறாங்க? அந்த இடத்துல இருக்கிறாங்க. சரி, எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க? 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. மறுபடியும் ஆஷ் மார்க் போட்டு ப்ளஸ் போட்டு 2 போட்டு லட்சுமி வித் 2 சில்ட்ரன். ஐயா மண்டையை போட்டார்னு வச்சுக்கோங்க, வருவாங்க எல்லாம். யார்? நம்ம சகாக்கள் பெரியவங்களாம் வருவாங்க. ஃபாதர் பூசை வேணும் ஃபாதர். பூசையா? இவர் லட்சுமியோட பொண்ணோட வாழ்ந்துட்டு இருக்காரு, 2 பிள்ளைங்க. டாய் எவன்டா ஃபாதர்கிட்ட சொன்னா? ஸ்தாத்துஸ் அனிமாரும். மக்களுடைய ஆன்மீக வாழ்க்கை எப்படி தெரிந்திருக்க வேண்டும், யார் யார் எப்படி என்று தெரிந்திருக்க வேண்டும். ஆயன் தன் ஆடுகளை அறிந்திருக்க வேண்டும். பாதையை விலகிச் செல்பவர்கள் இருக்கிறாங்களா? எதையெல்லாம் சரி செய்து கொள்ள முடியுமோ சரி செய்து கொள்ளுங்கள். ஃபாதர் பிரான்ஸ்ல ஒரு கல்யாணம் பண்ணி டைவோர்ஸ் ஆயிடுச்சு, சிவில் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அவர் வந்து இங்கே கோவில் கல்யாணம் பண்ண முடியுமா? முடியாது. கோவில் கோர்ட் ஒன்று இருக்கிறது. கோவில் கோர்ட்டிலும் அவர்கள் டிவோர்ஸ் கிடையாது, அதுக்கு நல்லிட்டி என்று பெயர். நல்லிட்டி என்றால் திருமணமே இல்லை என்று கோவில் கோர்ட் முடிவு செய்து மறுபடியும் திருமணம் ஆவதற்கு உத்தரவு கொடுக்கும். அது டிவோர்ஸ் கிடையாது. இது இல்லாம ஏற்கனவே வாழ்ந்து பிள்ளை குட்டிக்கெல்லாம் பெற்றுக்கிட்டு சிவில் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்கன்னா திருச்சபையில் மறுபடியும் கல்யாணம் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. சரி, அதுதான் போட்டோம். நாங்கள் கொண்டாந்து தாலியை கொண்டாந்து கொடுக்குறோம், நீங்கள் ஆசீர்வதிச்சு கொடுங்க பொண்ணுக்கு மக்களுக்கும். நோ. ஒரு இந்து வந்து சுரூப கயிறை காட்டி ஆசீர்வாதம் கொடுத்து போடுன்னு சொன்னால் போட மாட்டோமா? அப்படி செய்யலாமே அப்படின்னு சொல்லி பசிலிக்காவில் இருக்கும் பொழுது அப்படி ஒரு உண்மையான கோயில் கல்யாணம் செய்ய முடியல. அவங்க அப்படியே ஃபோட்டோ எடுத்தாங்க, பிரான்ஸுக்கு போனாங்க, கோயில் கல்யாணம் நாங்கள் பண்ணிட்டோமே, ஏதோ தாமஸ் சாமியார் பண்ணி கொடுத்தார், போதுமா? ஆகவே இப்போ வந்தாங்கன்னா நோ, செய்யக்கூடாது. தெளிவு தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். Jesus has so incomprehensible love for us that he wills that we have a share with him in the salvation of souls. He wills to do nothing without us. குழந்தை தெரசம்மாள் கூறுகிறார், இயேசு நம் மீது அளவற்ற அன்பு கொண்டுள்ளதால் ஆன்மாக்கள் மீட்பு பணியில் நாமும் பங்கு பெற விளைகிறார். நம்மை அல்லாமல் அவர் ஏதும் செய்ய விரும்பவில்லை. நாம் முன் வர வேண்டும், நாம் உள்ள கதவை திறக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் உள்ளே வருவார். ஆண்டவரை நீங்க உடச்சுக்கிட்டு திறந்துட்டு போ, இல்லை. அல்லது வேண்டுமென்றே அவர் வன்முறையில் ஈடுபடுபவரும் அல்ல. விரும்பி வா, உன்னை அழைக்கிறேன்.
வாடுமுகம் கண்டு என்னை வாடாமலே காத்த நீரெம் கருணை நிறைவே. பல வகையான கவலைகளினால் என் முகம் வாடி இருக்கிறதா? பார்த்த வண்ணம் என்னை வாடாமலே காத்த நீரெம் கருணை நிறைவே. மக்களின் முகத்தை பார்த்து படிப்பவர்கள் அனுபவசாலிகள். இறைவன் அதைவிட வாடுமுகம் கண்டு என்னை வாடாமலே காத்த நீரெம் கருணை நிறைவே. எங்களுடைய முகம் வாடாமல் இருப்பதற்கு அதற்கு முன்னதாகவே உன் கருணையை கொடுக்கிறாய். I no longer want anything except to love until I die of love. I am free and fear nothing. Saint Teresa of Lisieux மறுபடியும் அன்பு செய்யவும் அன்பிற்காக இறப்பதையும் தவிர்த்து வேறொன்றும் நான் விரும்பவில்லை. அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று ஆண்டவர் தன் இரு கரத்தை விரித்து இருந்தார் கல்வாரி மலையில். அதுதான் அன்பு. The total giving, the total surrender, total offering, அர்ப்பணப்படுத்துதல், அனைத்தையும் அனிகிலேஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அனிகிலேஷன் என்றால் எப்படியெல்லாம் பலிப்பொருள்லாம் போட்டு எரிச்சாங்க அந்த காலத்தில். அனைத்தையும் கடவுளுக்கு, அதில் மீதி எனக்குன்னு எடுத்துட்டு போறதில்லை. பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்று கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே. தமிழை இன்னும் அதிகமாக பிள்ளைகளை கற்றுக்கொள்ள சொல்லுங்கள். அம்மா என்பது எவ்வளவு அருமையான வார்த்தை. ஆ உயிரெழுத்து, இம் மெய்யெழுத்து, மா உயிர்மெய் எழுத்து. ஆ உயிர் கொடுப்பவர், இம் மெய்யை கொடுப்பவர், அந்த உயிருக்கு உடலை அந்த சதையை கொடுப்பவர், உயிர்மெய் எழுத்து ரெண்டையும் சேர்த்து கொடுப்பவர் அம்மா. இந்த மாதிரி வேற எந்த மொழியிலாவது இருக்குமா? இருக்காது. அம்மான்னு கூப்பிட்டா எவ்வளவு அருமை தெரியுமா? அவை யார் யார் வீட்டில் இனிமேல் பிள்ளைங்க மம்மின்னு கூப்பிடுதோ சொல்லாதீங்க, மம்மின்னு கூப்பிடாத. அப்படின்னா என்ன போனோன்னு அர்த்தம். நான் செத்த போனோம் இல்லை, உயிரோடு இருக்கிறேன், அம்மான்னு கூப்பிடு. அவ்வளவு அருமையாக இறைவனை பற்றி தானே சொல்லப்படுகிறது. பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்கம் நின்றாலும் கேட்டாலும் பரிந்து உள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவை கரும்பே. இறைவனுடைய அன்பை பற்றி தானே சொல்லப்படுகிறது. இவர் என்ன இந்துக்கள் எல்லாம் சொல்றாரு, பைபிள்ல இல்லாததா? மொரட்டு அறவை காட்டு தனம். இருக்கக்கூடியவைகளை நல்லவைகளை எடுத்துக்கொள். இப்பொழுது நற்செய்தியினுடைய ஒரு சிறு விளக்கத்தை மட்டும் சொல்றேன். அருமையான நற்செய்தி. எப்படிப்பட்ட நற்செய்தி? பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா? எல்லா ஆண்டவரே, இரவு முழுவதும் உழைத்தோம் உழைத்தோம், சோர்ந்து போயிட்டோம். ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் வலைகளை வீசுங்கள். இயேசுடைய வார்த்தைகள். எல்லாம் களைச்சு சோர்ந்து போய் இருக்கிறான். பசி, தண்ணி தாகம், சரி போய் சாப்பிட்டுட்டு தூங்குவோம், இன்னைக்கு கிடைச்சது நமக்கு அவ்வளோதான் அதிர்ஷ்டம், ஒன்றும் கிடைக்கல என்ற விரக்தியில் இருக்கும் பொழுது ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் வலைகளை வீசுங்கள். சரி, நல்ல வேளை எதிர்த்து ஒன்றும் சொல்லலை ராயப்பரோ மற்றவங்களோ. ஏன்னா இயேசுவை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருந்ததுனால இப்படி மனதுக்குள்ளார நினைச்சிருக்கலாம். என்ன தெரியுமா? நீ வந்து கார்பெண்டர் சன், உங்க அப்பா வந்து தச்சு தொழில் செய்பவர், உனக்கு வந்து கடலை பற்றியோ மீனை பற்றியோ தெரியாது. நாங்கள் பிறப்பிலிருந்தே கடலிலே மீன் பிடித்து செய்தவர்கள். இது ஒரு பெரிய கடலும் கிடையாது, ஜெனசரேத் என்ற ஏரி தான், பெரிய ஏரி. இங்கேருந்து அங்கே பார்த்தா அதனுடைய மறுகரை தெரியும். சின்ன ஏரி நாசரேத், அந்த கெனசரேத் ஏரி, கலிலேயா கடல் என்று சொல்ற கடல் இல்லை, ஒரு பெரிய ஏரி. அதில் எந்த பக்கம் எந்த இடத்துல எவ்வளவு ஆழம், எப்பெல்லாம் மீன் கிடைக்கணும்னு அத்துப்படி. ஆனாலும் அவங்களுக்கு மீன் கிடைக்கல. அந்த சமயத்தில் வந்து இயேசு ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள், மீன் பிடிக்கும். வந்துட்டார்டா அவரு பெருசா, நம்ம ஆளுங்களா இருந்தா வந்துட்டார்டா அவர் பெருசா கண்டிப்பா சொல்லியிருப்போம். சொல்லவே மாட்டோமா? ஐயோ அப்பா, இதை விட மேலே கூட சொல்லுவோம். ஆகவே எப்படி நினைச்சிருக்கலாம். இல்லை, ஆண்டவரே உம் சொல்லை நம்பி வலைகளை போடுகிறோம். உள்ளுக்குள்ளார பாதி சந்தேகம் இருக்கும். சரி சொல்லிட்டாரே தலைவர், போய் போட்டு தான் பார்ப்போமே, போட்டு கிடைச்சதுன்னா சரி, கிடைக்கலனா அப்பவே சொன்னேன் பெருசா சொன்னீங்க கிடைக்கல, அப்படி திருப்பிக்கலாம். கிடைக்குதான்னு பார்த்தா நமக்கு தானே ஆதாயம் இருக்கட்டுமே. போய் பார்த்தால் வலைகள் கிழியும் அளவிற்கு மீன்பாடு, 2 படகுகள். நம்ப முடியவில்லை, வியந்து போனார்கள். உடனே பாருங்கள், அதுதான் தெய்வ தரிசனம். தியோஃபனி என்பது கடவுளுடைய காட்சி கொடுத்தல், கடவுளுடைய வல்லமையை வெளிப்படுத்துதல், அதனால் மெய் மறந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை. தாபோர் மலையில் ஆண்டவரே பாவியனை விட்டு அகலும். என்னையா இது, ராத்திரி வரைக்கும் மீன் வலையை போட்டு போட்டு பார்த்தோம், ஒரு மீன் கூட கிடைக்கல. இந்த மனுஷன் சொன்னாரு, போய் வலையை போட்டேன், வலை கிழியும் அளவுக்கு மீன், 2 போட் நிறைய மீன். ஆண்டவரே பாவியனை விட்டு அகலும். பாருங்க, அப்பதான் அந்த உண்மையான விசுவாசம் நம்பிக்கை அங்க வெளிப்படுகிறது பாருங்க. உலகத்தனமா இருந்தா என்ன தெரியுமா, அடி சக்க இப்படின்னா ஆண்டவரே இது ஒரு வாரத்துக்கு போதும், வித்து காசாக்கி நல்லா ஜாலியா குடிச்சு கும்மாளம் இடலாம், அடுத்த வாரமும் வாங்க, எங்க வலை போடலான்னு சொல்லுங்க, காசை பின்னிடலாம் அப்படின்னு நினைக்க மாட்டோம். ஆண்டவரே பாவி என்னை விட்டாகலும். மீன்பாடுகள் என்ன, 2 போட்டுக்கு கிடைச்சா என்ன, 4 போட்டு கிடைச்சா என்ன, அது உலகத்தனம். உங்களை நான் பார்த்தேனே, உன்னுடைய வல்லமையை பார்த்தேனே, ஆண்டவரே உமக்கு நன்றி. அந்த மனம் வேண்டும். உலகத்தனம் ஆதாயம் அனுகூலம் இருந்தாதான் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வேன் என்று இருக்காதே. பாவி என்னை விட்டு அகலும். தன்னுடைய பாவ நிலை இந்த பரிசுத்தருக்கு முன்னால் நிற்பதற்கு கூசுகிறது. ஆகவே அவர் துடுப்புல இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டார்.
ஆண்டவரே, பாவி என்னை விட்டு அகலும். இந்த வார்த்தைகள் நமக்கு ஆழமாக இறைவனுடைய அருளை பெறுவதற்கு உதவ வேண்டும். ஜெபம். Lord Jesus, fill my heart with love and compassion for those who do not know you or follow you. May I be a good witness of your truth and salvation to my family and friends and co-workers. ஆண்டவராய் இயேசுவே, உம்மை கண்டு உணராதோருக்கும் உம்மை பின்பற்றாதோர்க்கும் அன்பும் பரிவும் காட்ட என் உள்ளத்தை உம் அன்பினால் நிரப்பியருளும். எம் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உடன் உழைப்பாளர்களுக்கும் உமது உண்மை மற்றும் மீட்பின் உகந்த சாட்சியாக இருப்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என்னில் ஒன்றாக எந்த நல் தேவன் எழுந்து வருகின்றார்.
என்னில் அருளை அன்புடனே தலைவன் தருகின்றார், தலைவன் தருகின்றார். என்னில் இணையும் கிளைகளோ வாழ்வை தாங்குமே. என்னை பிரியும் உள்ளத்தை நாளும் தேடுவே. என்று பகர்ந்த இறைவா எம்மை இணைக்க வாருமே. உந்தன் அன்பு விருந்தை நாளும் அருந்தி அமைதி காணுமே. என்னில் ஒன்றாக எந்த தேவன் எழுந்து வருகின்றார். என்னில் அருளை அன்புடனே தலைவன் தருகின்றார், தலைவன் தருகின்றார்.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர்வதிப்போம். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, ஒரே அப்பத்திலும் ஒரே கிண்ணத்திலும் நாங்கள் பங்கேற்க திருவுளமானீரே. அதனால் கிறிஸ்துவுக்குள் நாங்கள் ஒன்றிணைக்க பெற்று உலகின் மீட்புக்காக நற்கனி தந்து மகிழ்ந்து வாழ எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாமரத்தாயே வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. தினம் நினைந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாமரத்தாயே வாழ்க வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.